போகுது, அவர் கொஞ்சம் நிறைய பேர்கிட்ட பேசிட்டு இருக்காரு, அவர் கேரக்டர் மாறிட்டு வருதுன்னு சொல்லி நிறைய மனைவிமார் பயந்துட்டு இருக்கிறீங்க. நான் தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, நிறைய தாய்மார் கூட என் பையன் பாப்பானா, என் பொண்ணு பாப்பாளா, கடைசி நாட்கள்ல என்னை விட்டுருவாங்களோ, பல காரியத்தை குறித்து யோசித்து கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிற பிசினஸ் செய்யற உங்களுக்கு கூட நீங்க கூட பயந்துட்டு இந்த புதிய மாதம் பிசினஸ் என்ன செய்வேன், எப்படி செய்வேன்னு தெரியாம கலங்கி கொண்டிருக்கலாம். நிறைய கடன் பிரச்சனைனால பிசினஸ் செய்ய முடியாம வருமானம் வருது, ஆனா நான் எதிர்பார்க்கிற அளவுக்கு வரலன்னு சொல்லி பயந்துட்டு இருக்கலாம். உங்களை பார்த்தா என் ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பார்த்து ஆண்டு சொல்றாரு, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. படிக்கிற பிள்ளைகளுக்காக சொல்ற, நீ நிறைய படிச்சிருக்கிற, நல்ல படிப்பு இருக்கு, ஆனா வேலை இல்லை, வேலைக்காக காத்திருக்கிற, மாதம் மாதம் ஒவ்வொரு மாதம் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டு இருக்கிற, ஆனா வேலை கிடைக்க மாட்டேங்குது, பயத்தோட திகிலோடு இருக்கிற, என் எதிர்காலம் என்ன ஆகுன்னு தெரியுமே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா நல்லா நிலைமைக்கு வந்துட்டாங்க, நான் மட்டும் இப்படி இருக்கேன்னு சொல்லி நீ கலங்கிட்டு இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டு சொல்றாரு, ஏசாமி சொல்றாரு, உங்களை பார்த்து இந்த புதிய மாதம் சொல்றாரு, பயப்படாம கலங்காமல் இரு. ஏன்னா இந்த மாதம் கர்த்தரே சொல்றாரு, நீ பயப்படாம கலங்காம இரு. இந்த புதிய மாதம் உன்னோடு அவர் வருவார். இந்த புதிய மாதம் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய மாதம் கைகளை பிடிச்சுக்குவாரு. எங்கெல்லாம் தோத்து போய் அழுது கொண்டிருந்தாயோ அதே இடத்துல உன் ஆண்டவர் உன் ஜெயத்தை கொடுப்பார். எங்க போய் உடைந்து போய், எங்க போய் வாழ்க்கை இழந்து போய் வாழ்க்கை அவ்வளவுதான் சொல்லி கொண்டிருக்கிறாயா? ஆயின் பட்டணத்தை தோத்தது போல நிறைய பேரோட வாழ்க்கையை தோத்து போனீங்க, நிறைய பேர் உடைந்து போனீங்க, நிறைய பேர் கேள்விகளோட உடைந்து போய் இரவில் தூக்க வராம மரண பயத்தோடு இருக்கிறீங்க. வியாதியின் கூர்கம் ஒரு பக்கம் அழுத்துது, வியாதியின் பலவீனம் அழுத்துது, இத்தனை கடன் இருக்குது, இத்தனை வியாதி இருக்குது, என் புருஷன் இப்படி இருக்கா, என் மனைவி இப்படி இருக்கா, என் பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, நான் என்ன செய்வேன்னு தெரியலையே, சொந்த வீடு இல்லையே, நான் என்ன செய்வேன்னு பல காரியங்களை சொல்லி கொண்டிருக்கலாம். தேவச்சனமே, உங்களை பார்த்தா சொல்றாரு, பயப்படாமல் கலங்காமல் இருங்க, பயப்படாமல் கலங்காமல் இருங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு, இந்த யோசுவா தோத்து போனோன்னு உடைந்து போனது மாத்திரமல்ல, அவன் எங்க போய் சொன்னான்னா ஆண்டவர்கிட்ட போய் நின்னான். இன்னைக்கு என்னோட கூட ஆண்டவர்கிட்ட நிக்கிறீங்கன்னா அந்த புதிய மாதம் என் ஆண்டவர் சொல்லுவார், உங்களை பார்த்து கைகளை பிடிச்சு நடத்துவார். என்ன சூழ்நிலை இருக்கிறீங்களோ, என்ன போராட்டங்கள் இருக்கிறீங்களோ, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்வார். நீ நினைக்கிற போல, நீ பயப்படுற மாதிரி ஒரு காரியம் உனக்கு வராது. நிறைய பேர்த்துக்கு பயத்தின் வல்லமை, பயம், எதெடுத்தாலும் பயம், வாழ்க்கையில் எதெடுத்தாலும் பயம், ஒரு கலக்கம், பயம், திகில் எப்போது. நிறைய பேருடைய இறுதி என்னன்னா, எனக்கு விரும்ப பிடிச்சன் பண்ணிட்டான், எனக்கு விரும்ப அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான், இந்த பயம் உனக்குள்ள எப்போது இருக்குது. ஒரு சின்ன மிளகா கடந்தா உடனே பயம், எலுமிச்சை கடந்தா பயம், ஒரு மாதிரி முறைச்சு பார்த்தானா பயம், யாராவது கண்ணை உத்து பார்த்தாங்கன்னா பயம், யாராவது ஒரு மாதிரி பார்த்தாங்கன்னா பயம், இந்த மாதிரி பல பயங்களோட, பயங்கள் பயங்கள் பயங்கள், கெட்ட சொப்பனை வந்தா பயம், சண்டை போட்டு யாரா வந்து நமக்கு வெறுமை வந்துட்டாங்கன்னா எழுப்பிட்டானா பயம், இப்படிப்பட்ட பயங்கள்னால உங்க இருதயம் கலங்கி இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாமல் கலங்காமல் இரு. என் ஜனமே, என் பிள்ளையே, தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து நான் சொல்லல, என் உயிர் உள்ளவரா இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வம், வானம் எனக்கு சிங்காசனம், வான பூமி எனக்கு பாதப்படி சொன்ன தெய்வம் சொல்றாரு. உங்களை.